So guys, தமிழக வெற்றி கழகம் கட்சியோட நம்ம தளபதி நடத்துகிற முதல் மாநாடு எப்போ அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி 2-3 வீடியோஸில் பார்த்துட்டோம். வர ஏப்ரல் மந்தில் நம்ம தளபதி பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய மாநாட்டை மதுரையில் நடத்த போகிறாரு அப்படிங்கிற நியூஸ் பார்த்தோம்னா தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. நம்மளும் அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா நம்ம யோசிக்க மறந்துட்டோம். அதனால் பார்த்தோம்னா ஏப்ரல் மந்தில் இந்த மாநாடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வர ஏப்ரல் மந்தில் தான் நாடாளுமன்ற தேர்தல் வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தளபதி பார்த்தோம்னா அரசியல் கட்சி அனௌன்ஸ் பண்ணும்போதே சொல்லியிருப்பார், இந்த நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தோம்னா நம்மளோட இது கிடையாது, சட்டமன்ற தேர்தல் தான் நம்மளோட இலக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏப்ரல் மந்தில் பார்த்தோம்னா இந்த எலெக்ஷன் நடக்கிற காரணத்தினால தளபதி டெஃபினட்டாக மாநாடு வந்து வைக்க மாட்டார். தளபதியோட பிளானும் அதுதான். இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா தான் பார்த்தோம்னா தளபதி வந்து கட்சியோட மற்ற பணிகளை இன்னும் முழு தீவிரமாக செய்ய போகிற அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அப்படி இருக்கும்போது ஏப்ரல் மந்தில் பார்த்தோம்னா மாநாடு நடத்துறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தான். அதனால் பார்த்தோம்னா எலெக்ஷன் நடந்ததுக்கப்புறமாவும் நடந்து முடிஞ்ச ரிசல்ட் பார்த்தோம்னா அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் தளபதி வந்து மாநாட்டை பற்றி யோசிப்பார் அப்படின்னு தோணுது. அதனால் ஏப்ரல் மந்தில் நம்ம மாநாடு எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது கஷ்டம் தான். நியூஸ் சேனல்ஸ் பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்களை கிளப்பி விடுறாங்க. அதில் ஒரு சிலது வந்து உண்மையாக நடந்துருது. பட் ஒரு சிலதெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே வந்து பொய்யா தான் போகுது. அதனால் நம்ம இதையும் நம்பிட்டோம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னா ஏப்ரல் மந்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தோணுது. இந்த ரீசன்லாம் வச்சு பார்க்கும்போது தளபதியோட பிளானும் அதுதான். இன்னும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான தளபதி விஜய் அவர்களும் சரி, புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சரி, யாருமே இதை பற்றி முடிவு பண்ணல, பேசவே இல்லைமாமா. ஸோ இது வந்து ஒரு ரூமர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நம்ம இப்போதைக்கு இதை எதிர்பார்க்க வேணாம். இந்த எலெக்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறமா ரிசல்ட் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா மே ஆர் ஜூன் மந்தில் நடத்தினா நல்லதுன்னு தோணுது. அதுவும் தளபதியோட பர்த்டே அன்றைக்கி முதல் மாநாட்டம் நடத்திட்டாங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஆல்ரெடி தளபதியோட பர்த்டே பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் வேறு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ வந்து அரசியல் மாநாடு ஒன்று நடத்தினார் அப்படின்னா அதையும் தாண்டி பத்திக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தளபதியோட பர்த்டே அன்றைக்கி மாநாடு நடத்தினா சூப்பராக இருக்குது அப்படின்னு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.